السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. சங்கைக்குரிய அன்பு சகோதரர்களே, நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேயர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவரது ரசூலும் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்த்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்தை செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கையான பெருமக்களே, முபாரக்கான இந்த ramadhan மாதத்தினுடைய எட்டாம் நாள் இது. நேற்றைய தினத்தில் புனிதமான ramadhan மாதத்தினுடைய சிறப்புகள், அதனுடைய பாக்கியங்களை குறித்து நாம் பேசி வந்தோம். அதனுடைய தொடரிலே மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்வதாக நேற்று நாம் குறிப்பிட்டோம். அந்த செய்தி கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜுக்கு செல்லும் பொழுது ஒரு மலக்கை பார்த்தார்கள் என்றும் நாம் குறிப்பிட்டு சொன்னோம். இன்ஷா அல்லாஹ் அந்த தகவலை இன்று சொல்ல இருக்கிறோம். அதற்கு முன்பாக நோன்பினுடைய அவசியம் எத்தகையது என்பது குறித்து நாம் பேசி வரும் பொழுது, அந்த வழியிலே ஒரு மனிதனுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மாத்திரமல்லாமல் உள்ள ஆரோக்கியத்திற்கும் அது பயனளிக்கிறது. மனதை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தியையும் அது தருகிறது. ஏனெனில் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, யாரிடத்தில் வசதி இருக்கிறதோ அவர் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். திருமணம் முடித்தால் மனைவி மக்களுக்கு கொடுக்க வேண்டியது கடமை, அவங்களுக்கான நஃபகா கிஸ்வா கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. எனவே அதை கொடுத்தாக வேண்டும். அந்த வகையிலே அது கடமையாக இருக்கிறது. ஒருவேளை வசதி இல்லாதவராக அவர் இருப்பாரேயானால் அவர் நோன்பு நோற்கட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். காரணம் என்ன என்றால், இச்சைகளை அடக்கக்கூடிய ஆற்றலை இந்த நோன்பு வழங்குகிறது. எனவே நோன்பு பிடிக்கட்டும் என்று அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். ஆக ஒரு மனிதன் தன்னுடைய நஃப்ஸை அடக்குவதற்கு ஆயுதமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு வணக்கம்தான் நோன்பு என்பதாகும்.
எனவே இவ்வளவு பெரிய ஒரு ஆற்றலையும் சிறப்பையும் நோன்பு தன்னகத்தே வைத்திருக்கிறது. எந்த வகையிலேயும் இந்த புனிதமான ramadhan மாதத்தில் அந்த நோன்பை விடாது சரியான முறையில் பிடித்து வரக்கூடிய ஒரு பழக்கத்தை நாமும் ஏற்படுத்தி நம்முடைய பிள்ளைகளுக்கும் ஏற்படுத்தணும். பொதுவாக குழந்தைகள் குழந்தைகள் நோன்பு நோற்பது என்பது மார்க்கத்தில் உள்ளதுதான். அதே சமயம் ரொம்ப சின்ன பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்களை நோன்பு நோற்க வைப்பது என்பது அவசியம் இல்லை. அப்படியே நோன்பு பிடிக்க அவர்களை நாம் பழக்கப்படுத்துவதற்காக நாம் வைத்தாலும் கூட அவர்கள் பசிக்கிறது என்று கேட்டாலோ தாகிக்கிறது என்று கேட்டாலோ அவர்களுக்கு அந்த உணவை கொடுத்து விட வேண்டும் என்று ஷரியத் நமக்கு சொல்லும். முந்தைய காலங்களில் கொஞ்சம் வளர்ந்து வந்த பிள்ளைகளாக இருந்தால் அவர்களுக்கு கொஞ்ச நேரம் பராக்கு காட்டலாம். நம்ம ஊரில் பராக்கு காட்டுவாங்க சில, அந்த மாதிரி. அது சஹாபிகளினுடைய வாழ்க்கையிலும் அது இருந்திருக்கிறது. தங்களுடைய பிள்ளைகளை என்ன செய்வார்கள், அழைத்து கொண்டு நோன்பு வைத்தால் அழைத்து கொண்டு வெளியிலே செல்வார்கள். பச்சை குழந்தைகள் அல்ல, ஓரளவு வளர்ந்த குழந்தைகள். அவர்களுக்கு அந்த பயிற்சியை ஏற்படுத்துவதற்காக நோன்பு வைப்பார்கள். நோன்பு வைத்துவிட்டு பிள்ளைகளுக்கு நோன்பு வைக்க செய்வார்கள். அவர்கள் கொஞ்சம் டயர்டாக ஆகிற மாதிரி தெரிந்தால் அவர்களை வெளியிலே கொண்டு வந்து பராக்கு காட்டுவார்கள். அதுவும் முடியாத நிலை ஏற்பட்டால் நோன்பை விடச் செய்வது பெற்றோர்கள் மீது கடமையாக இருக்கிறது. நோன்பை விட வச்சிடணும். அதை கண்டிப்பாக கொஞ்ச நேரம் தானே இருக்கு என்றெல்லாம் நாம் பார்க்கக்கூடாது. அவர்களை நோன்பு முறிப்பது என்பது பெற்றோர்கள் மீது, முறிக்க வைப்பது என்பது பெற்றோர்கள் மீது கடமையாக ஆகிவிடும். ஹைர். அடுத்த ஒரு செய்தி என்னவென்றால், நோன்பு திறப்பதற்காக ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு உதவி செய்கிறான், அல்லது நோன்பு திற இஃப்தாருடைய ஒரு தன்னுடைய வீட்டில் அடுத்தவர்களை அழைத்து நோன்பு திறக்க வைக்கிறது என்பதை குறித்து நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, மன் ஃபத்தர சாயிமன் கானலஹு மித்ல அஜ்ரிஹி மின் கைரி அன் யன்குஸ மின் அஜ்ரி சாயிம். திருமதியிலே இந்த ஹதீஸ் இடம்பெறுகிறது. யார் ஒரு நோன்பாளியை தனது இல்லம் அழைத்து அல்லது அவருடைய வீட்டிலேயே நோன்பு திறக்கிறதுக்காக ஏதாவது கொடுத்து நோன்பு திறக்க வைக்கிறார். நோன்பு திறக்க வைக்கிறது என்பது, நோன்பு என்பது ஒரு இபாதத்து என்றால் நோன்பை திறக்க வைக்கிறது என்பது ஒரு இபாதத், அதற்காக உணவுகளை கொடுப்பது. அப்படி யாராவது ஒரு மனிதர் இன்னொரு மனிதருக்கு நோன்பு திறப்பதற்கான உணவுகளை கொடுத்து நோன்பு திறக்க வைத்தால் அவருக்கு கூலி இருக்கிறது. அந்த நோன்பு திறக்க வைக்கிறார் இல்லையா, அவருக்கு கூலி இருக்கிறது. என்ன கூலி இருக்கிறது என்றால், நோன்பு பிடித்தவருக்கு என்ன கூலியோ அதே கூலி இவருக்கும் இருக்கு. நோன்பு பிடித்தவருக்கு என்ன கூலியோ அதே கூலி இவருக்கு இருக்கு. அதனால அந்த கூலியிலிருந்து இவருக்கு ஒன்றும் குறைய போறது இல்லை. ஆக நோன்பு திறக்க வைக்கிறவர் அவர் ஏற்கனவே நோன்பு பிடிச்சிட்டு இருப்பார், அவருக்கு ஏற்கனவே ஒரு கூலி இருக்கு. அது போக இவருக்கு என்ன கூலியோ அந்த கூலி இவருக்கு கிடைக்கும்.
இப்ப நோன்பு பிடிக்கக்கூடிய எல்லாருக்கும் சம நன்மைகள் கிடைக்கிறதா என்றால் இல்லை. அதை நாம் தெரிஞ்சுக்கிடணும். நோன்பு பிடிக்கக்கூடிய எல்லாருக்கும் சமநிலையான தவாபுகளா என்றால் இல்லை. தவாபுகளிலே ஏற்ற இறக்கம் இருக்கிறது. தொழுகையிலும் அப்படித்தான், மற்ற வணக்கங்களிலும் அப்படித்தான். எல்லாவற்றிலும் நன்மைகளில் ஏற்ற இறக்கம் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அவருடைய எண்ணங்களுக்கு தகுந்தவாறு, அவருடைய குவத்துக்கு தகுந்தவாறு அல்லாஹு தாலா அந்த நன்மைகளை வழங்கி கொண்டிருக்கிறான். உதாரணமாக இந்த நோன்பையே மூன்று விதமாக பிரிப்பார்கள். சாதாரணமானவர்களின் நோன்பு, விசேஷமானவர்களின் நோன்பு, விசேஷமானவர்களிலும் விசாச விசேஷமானவர்களின் நோன்பு என்று நோன்பை மூன்றாக பிரிப்பார்கள் பெருமக்கள். சாதாரணமானவர்களின் நோன்பு என்றால் நாம் இப்போது நோற்பது சாதாரணமானவர்கள். இப்போ நம்ம போல இருக்கிறோம், நம்ம போல சாதாரண வெளிப்படையில் சொல்றோம், நல்ல சாலிஹீன்கள் எத்தனை பேர் இருப்பாங்க. சாதாரணமானவர்களாக இருக்கக்கூடியவர்கள் நோன்பு. இந்த நோன்பு எப்படி இருக்கிறது என்றால், அவர் நோன்பு வைத்து விட்டால் சாப்பிடக்கூடாது, பருகக்கூடாது, மனைவியோடு சுகம் அனுபவிக்க கூடாது. இந்த மூணு தான் அவர் மீது கடமை விதியா தடையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த மூணை யார் பேணி வருகிறாரோ அவர் சாதாரணமான நோன்பை நோற்றவர். இனி விசேஷமானவர்களின் நோன்பு என்று எடுத்துக்கொண்டால் அவர்களுடைய நோன்பு எப்படி இருக்கும் என்றால், அவர்கள் தன்னுடைய வாய் வயிற்றை மாத்திரம் பாதுகாக்க மாட்டார்கள், தங்களுடைய காதுகளையும் பாதுகாப்பார்கள், நாவையும் பாதுகாப்பார்கள். அடுத்தவரை பற்றி தப்பாக பேசினாலும் கூட அவங்களுக்கு நோன்பு முறிஞ்சு போயிடும். இப்ப எத்தனை பேர் நோன்பு விசேஷமானவர்களுடைய நோன்போடு நம்முடைய நோன்பை ஒப்பிட்டு பார்த்தால் என்ன நிலையாகும் என்பதை நாம் யோசிக்கிறோம். ஆக அவர்களுக்கு என்ன, சாதாரண அடுத்தவர்களை பற்றி தப்பாக பேசினாலோ, தேவையில்லாத பாடல்களை கேட்டாலோ, இதெல்லாம் அவங்களுடைய நோன்பை முறித்துவிடும். தேவையில்லாததை பார்த்தாலோ, தேவையில்லாததை பார்க்கிறாரு, தேவையில்லாததை கேட்கிறாரு, தேவையில்லாத பேசுறார், இவைகள் செய்வதின் மூலமாக அவருடைய நோன்பு பாத்திலாகிவிடும். யாருடைய நோன்பு? விசேஷமானவர்களின் நோன்பு. இனி விசேஷமானவர்களிலும் விசேஷமானவர்கள் ரொம்ப டாப் லெவல்ல இருக்கிறாங்க, விவிஐபி, அவள் விஐபி, எப்படி வைத்தாலும் சரி, அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய நிலை என்ன என்றால் தப்பானதை மனதால் எண்ணினாலும் கூட நோன்பு பாத்திலாயிடும். அதெல்லாம் ரொம்ப பேணுதலாக இருக்கக்கூடியவர்கள். எனவே இவர்களுக்கெல்லாம் வழங்கப்படக்கூடிய நன்மையை போன்றுதான் எல்லாருக்கும் நன்மை வழங்கப்படும் என்று நாம் எதிர்பார்க்க கூடாது. அல்லாவை நெருங்கி இருக்கக்கூடிய நல்லடியார்களுக்கு அவர்களுக்கு தனியான நன்மைகளை அல்லாஹ் தாலா வழங்குகிறார். அவர்களுக்கு விசேஷமான நன்மைகளை வழங்கி கொண்டிருக்கிறான். ஆக இந்த அடிப்படையிலே நோன்பு பிடித்திருக்கிறார் ஒரு மனிதர், அவர் இன்னிடத்திலே நோன்பு திறக்கிறார் என்று சொன்னார், அவருடைய நன்மை எவ்வளவு? அந்த நோன்பு பிடித்திருக்கிறார் அல்லவா, நோன்பு திறப்பதற்காக வந்திருக்கிறாரே, அவருடைய அவருக்கு என்ன நன்மைகளை அல்லாஹ் வழங்குகிறானோ அதே நன்மையை இந்த நோன்பு திறக்க வைப்பவருக்கும் அல்லாஹ் கொடுக்கிறான், அந்த நன்மையை கொடுத்துறான். ஆக சாலிஹீன்களான நல்லடியார்களை அழைத்து அவர்களுக்காக நாம் உணவுகளை கொடுப்பது, அதே மாதிரி நோன்பு திறக்க வைப்பது என்பது ஒரு பெரிய பாக்கியத்தை நமக்கு நல்கும் என்று பெருமக்கள் நமக்கு சொல்லுவார்கள். ஆக இந்த ஹதீது திருமதியிலே இடம்பெற்றிருக்கிறார். சையதுனா ஹம்மாத் இப்னு சலமத்துல் இமாமுல் ஹாஃபித் ரதியல்லாஹு தஆலா, இவங்க அபுதால்கள்ல ஒரு ஆள். சையதுனா ஹம்மாத் இப்னு சலமா ரதியல்லாஹு தஆலா இவங்க அபுதால்கள். இந்த வலிமார்கள்லேயே பல வகையராக்கள் இருக்கிறாங்க. அபுதால்கள் என்று இருப்பார்கள், அவுத்தாதுகள் என்று இருப்பார்கள், நுகபாக்கள் என்று இருப்பார்கள், நுஜபாக்கள் என்று இருப்பார்கள். இதெல்லாம் ஒவ்வொரு படித்தரத்தை உரியது. எத்தனையோ அதிகாரிகள் இருக்கிறார்கள். போலீஸ் அதிகாரிகள் எடுத்துக்கிட்டாலும் கீழே கான்ஸ்டபிள் ஆரம்பிக்குது. கான்ஸ்டபிள் இருப்பார், அதுக்கு மேலே டிஎஸ்பி, அந்த எஸ்பி, எஸ்பி, எஸ்ஐ எல்லாம் இருக்கிறாங்க, ஐஜி என்று இந்த பல படித்தரங்கள் இருப்பது போன்று அவுலியாக்களிலும் பல படித்தரங்கள் உள்ளவர்கள் இருப்பார்கள். எல்லா காலத்திலும் அது இருந்துகிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்களுடைய டாப் லெவலில் இருக்கக்கூடியவங்களை தான் ஹவுஸாக இருக்கக்கூடியவர்கள். ஒவ்வொரு காலத்துலையும் ஒரு ஹவுது இருப்பாங்க. இப்போ இந்த காலத்துலையும் இருப்பாங்க, நமக்கு தெரியாது, தெரிஞ்சவங்களுக்கும் இருக்கும். நம்ம அறியலைங்கிறதுக்கான இல்லைன்னு இல்லை. அவுத்தாதுகள் இருக்கிறாங்க, நுக்கபாக்கள் இருக்கிறாங்க, நுஜபாக்கள் இருக்கிறாங்க. அல்லாவுக்கு நெருக்கமானவர்கள் அவர்கள். அல்லாஹ் அவர்களுடைய நெருக்கத்தை அல்லாஹ் விரும்புகிறான். அவர்களுக்கு தன்னுடைய அன்பையும் பரிவையும் கொடுத்திருக்கிறான். எத்தனையோ ஆற்றல்களை அவர்களுக்கு வழங்கி இருக்கிறான் என்பதற்கு நிறைய சான்றுகள் ஹதீதுகளிலே காணப்படுகிறது. அதே மாதிரி குரானிலேயும் நிறைய ஹதீதுகளை ஆயத்துக்களை காணப்படுகிறது. நமக்கு தெரியும், சையதுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல்கீஸ் நாயகி ரதியல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய அந்த சிம்மாசனத்தை எடுத்து வர வேண்டும் என்று விரும்பினாங்க. இந்த ஹுதுஹுது பறவைன்னு ஒரு பறவை இருந்தது, மரங்கொத்தி பறவை. அந்த பறவை ஒரு காணாமல் போய்விட்டது. அப்படி காணாமல் போன போது, ஏன்னா அவங்க அந்த மரங்க அந்த பறவைக்கு ஒரு ச உண்டு, எந்த இடத்துல தண்ணீர் இருக்கிறது என்பது அதை காட்டி கொடுக்கும். ஒது செய்யறதுக்கு, குளிக்கிறதுக்கு, த குடிக்கிறதுக்கு உண்டான தண்ணீர்களை ஒரு படை திரட்டி செல்லும் போதெல்லாம் அந்த பறவை தான் என்ன செய்யும், முன்னுக்கு பறந்து வந்து இந்த இடத்துல தண்ணி இருக்கிறங்கிறத சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அந்த இடத்த கொத்தும். கொத்தினா அந்த இடத்துல தண்ணி இருக்குண்டு. ஜின்கள் தான் இருக்கிறாங்களே, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கட்டுப்பட்டு ஜின்கள் இருந்தாங்க. ஜின்னை வச்சு தோண்டிடுவாங்க. கடகடன்னு தோண்டினா அந்த இடத்துல தண்ணீர் பொங்கி வரும். ஒது செய்வாங்க, குளிப்பாங்க, குடிக்கிறதுக்கு தண்ணீரை எடுத்துக்கிடுவாங்க. ஒரு சமயம் அது காணாமல் போனது. அப்படி காணாமல் போன போது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சற்று கோபம் வந்தது. அது வரட்டும், அதை நான் கொன்று போடுவேன், சரியான காரணம் சொல்லவில்லை என்றால் என்று குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொன்னதை சொல்லி காட்டுறான். அது சரியான காரணம் சொல்லவில்லை என்றால் நான் கொன்று போடுவேன் என்று அவங்க என்ன செஞ்சாங்க, அல்லது கடுமையான வேதனை செய்வேன் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள்.
அந்த பறவை திரும்பி வந்து வந்து என்ன சொல்லியது? நான் வந்து சபா என்ற ஒரு பகுதிக்கு சென்றேன். அந்த பகுதியிலே பல்கீஸ் அல்லது பில்கீஸ் ரெண்டும் சொல்லலாம். அவங்க ஒரு அரசியாக இருந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு உலகம் அருஷுன் நதீம், பிரம்மாண்டமான சிம்மாசனம் இருக்கிறது, ஆச்சரியமாக இருக்கிறது என்று அவர்கள் அவர்களிடத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அந்த பறவை சொல்லுது. எனவே அந்த சிம்மாசனத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு கட்டத்தில் விரும்புகிறாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அதுக்கு முன்பாக பல்கீஸ் நாயகிக்கு என்ன செய்றாங்க, கடிதம் எழுதி நீங்க இஸ்லாத்தின் பக்கம் வாங்க என்று அழைக்கிறாங்க. அவங்க அன்பளிப்பு கொடுக்குறாங்க. பல விஷயங்கள் அது இடையிலே நடக்கிறது. குர்ஆன் தஃசீர்ல பார்க்கும்போது நீண்ட விளக்கங்களை அதை சொல்வார்கள். ஆக கடைசியாக பல்கீஸ் நாயகி புறப்பட்டு வர்றாங்க. தன்னுடைய படை பரிவாரங்களோடு புறை புறப்பட்டு எங்கே வருகிறாங்கன்னா மிஸ்ருக்கு வருகிறாங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல வர்றாங்க. அப்படி வந்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த அரிசி என்று வர்ணிக்கப்பட்ட அந்த சிம்மாசனத்தை கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினார்கள். சிம்மாசனம் சொன்னால் அந்த மாதிரி சாதாரணமான ஒரு சேர் அல்ல. அதை பற்றி எழுதும்போது தஃசீர் எழுதுறாங்க, கிட்டத்தட்ட அதுவே ஒரு வீட்டை விட பெருசா இருக்குமா அந்த சிம்மாசனம். அதுல அறைகள் எல்லாம் இருந்தது என்று எழுதுறாங்க. அவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான சிம்மாசனம். சிம்மாசனமே ஒரு பெரிய மாளிகையா இருந்திருக்கு. அது ஒரு வகையா இருந்திருக்கும். அந்த காலத்துல எத்தனை கட்டடக்கலைகள்லாம் நுணுக்கங்கள் அந்த காலத்துல நிறைய இருந்திருக்குது. ஷத்தாது கட்டினான் எவ்வளவு பெரிய நுணுக்கங்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பிலே தூக்கி போடுவதற்காக நம்ரூது அந்த நெருப்பு குண்டத்தை மூட்டிய போது நெருப்பை நெருங்க முடியாமல் போனது. ஏன்னா கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிச்சு, தூக்கி போடுறது யாரு? நெருப்புல தூக்கி போடணும்னு நினைச்சு செஞ்சான். ஆனா ஒரு பெருசா அதை தோன்றினதன் காரணத்தினால நெருப்பை தூக்கி போட முடியல. கிட்ட வரலாற்றுல எழுதுறாங்க, ஏறக்குறைய ஐந்து கிலோமீட்டருக்கு அப்பால தான் நிக்க முடியுது, நெருங்க முடியல. ஐந்து கிலோமீட்டருக்கு அப்பால. அப்ப என்ன செய்யறது, இவங்களை தூக்கி போடணுமே என்றால் அது ஒரு மிஞ்சனீக் என்ற ஒரு கருவியை கண்டுபிடிச்சான். அந்த காலத்துல நிறைய ஆய்வாளர்கள் இருந்திருக்கிறாங்க. அந்த கருவியின் மூலமாகத்தான் தூக்கி வீசப்பட்டாங்க சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இதெல்லாம் வரலாற்றிலே பதிவாகி இருக்கிற தஃசீர்களை நாம் பார்க்க முடியும். அந்த காலத்தில் அவ்வளவு பெரிய ஆற்றல் படைத்தவர்கள்லாம் இருந்தாங்க. அதை மாதிரி சிம்மாசனம் என்று சொன்னால் ஒரு வகையான சிம்மாசனம் அன்றைய காலத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறது. வரலாறுகளை படித்தால் நிறைய தகவல்கள் நமக்கு தெரியும். அந்த காலத்தில் இருந்தவர்கள் தொழில்நுட்பம் மிக்கவர்கள்லாம் நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. சாதாரண இல்லை. இப்போ ஒரு பெரிய மலை இருந்தது. அது இஸ்கந்தர் துல்கர்னைன் ரலியல்லாஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் இந்த யாஜூஜ் மாஜூஜ் கூட்டம் வந்து அநியாயம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய சமயத்தில் அவங்கெல்லாம் இஸ்கந்தர் துல்கர்னைன் அவர்களிடத்துல வந்து என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. சொன்ன போது என்ன செஞ்சாங்க, அவர்கள் அந்த ரெண்டு மலை பகுதிக்கு இடையில இருந்து அவங்க வர்றாங்கும் போது அந்த பகுதியையே என்ன செஞ்சாங்க, அடைச்சாங்க. அப்போ ஒரு மலையை அடைக்கிறதுக்கு உண்டான ஆற்றல் அங்க இருந்தது. ரெண்டு மலைகளுக்கு இடையே ஒரு பெரிய இடைவெளி, அந்த மலையை அடைக்கக்கூடிய ஆற்றல்.